இன்னைக்கு இந்தி திணிப்பு பத்தி பேசுறதுக்காக தான் கூப்பிட்டுருக்காங்க கிட்டத்தட்ட இது ஒரு நூற்றாண்டு கால போராட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து நிற்குது இன்னைக்கு வரைக்கும் இந்திய எப்படியாச்சும் திணிச்சு தமிழ் மொழிய அழிச்சிடணும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசுடைய எண்ணமா இருக்குது ஆனால் என்னைக்கெல்லாம் இந்திய திணிக்கணும் அப்படின்னு அவர்கள் ஒவ்வொரு செயலா உள்ள நுடையும் போது அந்த இடத்துலலாம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிள்ளைகள் முளைத்து அதை வந்து தவிடுபுடி ஆக்கிடுறாங்க இன்னைக்கு வந்து தளபதி அவர்களும் எங்களுடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களும் அதை தொடர்ந்து செயலாற்றி கொண்டு இருக்காங்க அதுதான் பார்த்துட்டு இருக்கோம் நம்மளும் தொடர்ந்து மொழி அழிந்த வரலாறு பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கும் போது டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிச்சுட்டு இருந்த ஒரு நேரத்தில் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி இருக்கும் நினைக்கிறேன் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில வழக்கறிஞர் அண்ணன் வில்சன் அவர்கள் ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார் மிக அருமையான ஒரு கடிதம் மொழி அழிந்த வரலாறு அப்படின்றதுக்கு ஒரு சிறப்பு கட்டுரை அது அப்படின்னு சொல்லலாம் என்ன அப்படின்னா இங்கிலாந்து வந்து யார் வந்து இங்கிலாந்து வந்து அதாவது ஆயிரத்தி அறுபத்தி ஆறு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஆயிரத்தி அறுபத்தி ஆறு சரியா ஸோ ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை வந்து ஒரு மன்னர் வந்து கைப்பற்றுறாரு இங்கிலாந்து அப்படின்னோடனா நம்மளுக்கு என்ன மொழி ஞாபகம் ஆப்வியஸ்லி அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு ஒரு நாடு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஞாபகம் ஆனால் அங்கே வந்து உண்மையா ஆங்கிலோ சாக்சன் அப்படிங்கிற மொழி தான் பேசிட்டு இருந்தாங்க இங்கிலாந்துடைய உண்மையான மொழி ஆங்கிலோ சாக்சன் ஸோ அந்த அந்த மன்னர் கைப்பற்றுறதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா லத்தின் அப்புறம் ஆங்கிலோ நார்மன் அப்படிங்கிற மொழியை வந்து திணிக்கிறாங்க இப்படி திணிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த ஆங்கிலோ சாக்சன் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது அதற்கப்புறம் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த மொழி முற்றிலும் அழிந்து புதிய மொழியா இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய ஆங்கிலம் வந்து பிற பிறக்குது அதை தான் இன்னைக்கு நம்ம ஆங்கிலமா பேசிட்டு இருக்கோம் ஆக ஆங்கிலமும் ஒரு மொழியை அழித்து பிறந்த ஒரு மொழி தான் இன்னைக்கு நம்ம ஆங்கிலத்தை படிக்கிறோம் கண்டிப்பா அதை நான் இல்லைன்னு சொல்லல ஏன்னா இன்னைக்கு காரணம் ஆங்கிலத்தில் தான் சயின்ஸ் இருக்கு ஆங்கிலத்தில் தான் டெக்னாலஜி இருக்குது அதனால நம்ம படிக்கிறோம் நீங்க ஏன் ஆங்கிலம் படிக்கிறீங்க அப்போ ஆங்கிலத்தை எதிர்க்க வேண்டியதானேன்னு கேட்பாங்க ஆங்கிலத்தை நீங்கள் எங்க கிட்ட கொண்டு வந்து திணிச்சீங்கன்னா அதையும் நாங்கள் தமிழர்கள் எதிர்ப்போம் கண்டிப்பாக எதிர்க்கக்கூடியவர்கள் தான் தமிழர்கள் ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் இந்தி இந்தி படி இந்தி படிச்சிருக்கவங்க தமிழ்நாட்டில் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க வேலை செய்கிறாங்க கூலி வேலை செய்கிறாங்க இல்லைன்னா திருப்பூர்ல வேலை செய்கிறாங்க ஆனா இன்னைக்கு ஆங்கிலம் படிச்ச தமிழர்கள் அமெரிக்கா ஆஸ்திரேலியால போய் தலைமை நிர்வாக பொறுப்புல இருக்கிறாங்க ஒருவேளை அதை நீங்கள் திணித்தால் அதையும் தமிழர்கள் எதிர்ப்போம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் சரி இப்போ ஆங்கிலத்தை நம்ம பார்த்துட்டோம் தமிழ்நாட்டுக்கு வருவோம் சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவை வந்து மொழிவாரி மாநிலங்களா பிரிக்கிறாங்க ஸோ மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கிறாங்கன்னா அது சொன்ன ஒன்று நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அதுக்கும் நிறைய விவாதங்கள் வருது நிறைய சண்டை சச்சரவுகள் பல விஷயங்களுக்கு அப்புறம் மொழிவாரி மாநிலங்களா உருவாக்கப்படுது இந்தியாவை வந்து கஷ்டப்பட்டு மொழிவாரி மாநிலங்களா உருவாக்கியாச்சு அது இந்தியா அப்படிங்கிறது ஒரு கதப்பம் பூ பார்த்துருப்பீங்கல்ல அந்த மாதிரி அதாவது இலை இருக்கும் நிறைய பூக்கள் இருக்கும் ரொம்ப மனமாவும் இருக்கும் ரொம்ப அழகாகவும் இருக்கும் அந்த மாதிரி நிறைய மொழிகள் இணைந்த ஒரு கதப்பம் பூ மாதிரி தான் இந்தியா இதை அழைக்கிறதுக்கு தான் ஒரு ரெண்டு பேர் கிளம்பி வராங்க என்ன அப்படின்னா ஏன் இந்தியால இவ்வளவு மொழி பேசணுமா என்ன ஒரே ஒரு மொழி பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க அங்கேதான் விழித்து எடுகிறார்கள் பெரியாரவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்ம இவங்க ரெண்டு பேரும் இந்தியாவை உருவாக்குவதற்காக முற்படுகிறார்கள் ஆனால் மத்தியில் ஆளக்கூடியவர்கள் பார்ப்பனிய சமூகத்தை வளர்ப்பதற்காக பாடுபடுகிறார்கள் இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்குது இப்போ உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரா கர்நாடகா இவங்களுடைய மொழிகள்லாம் அழிஞ்சிருச்சு இப்போ அங்க இந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க பெரும்பான்மையான மக்கள் ஆனா இப்போ அவங்களுடைய நாட்டில் என்ன நடக்கு அவங்களுடைய மாநிலத்துல என்ன நடக்குது இந்தியை திணிச்சாச்சு இப்ப அடுத்தது என்ன சமஸ்கிருதத்தை திணிக்கணும் அதற்கான வேலைப்பாடுகள் அங்க நடந்துட்டு இருக்குது இவங்களுக்கே நம்மளா கூப்பிட்டு சொல்றோம் மொழி அழிஞ்சுக்கிட்டு இருக்குப்பா அதனால வந்து அதை பாரு அப்படின்னு இவங்க எப்ப விழிக்கிறாங்க இங்க நம்மளுக்கு கொண்டு வராங்கல்ல இந்தி திணிப்பு மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வரும்போது கொண்டு வரும்போது தமிழ்நாடு எதிர்ப்பு மாநிலங்களுக்கும் பகுத்தறிவை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக திகழ்ந்துட்டு இருக்குது அந்த அதன்படிதான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் செயல்பட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு இந்திய படிச்சே ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு முன் முன்வைக்கிறாங்க சரி ஓகே இந்தி படிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எதற்காக இந்தி படிக்கணும் அப்படின்னு கேட்குறோம் என்ன அப்படின்னா இந்தி ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேஷனல் சேனலில் ஒரு டிபேட் நடக்குது என்னன்னா இந்தியை தேசிய மொழியாக ஆக்கலாம் ஆக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் நடக்குது அங்கே வந்து இருந்து ஒரு மூத்த செய்தி ஆசிரியர் போய் அந்த டிபேட்டில் கலந்துக்கிறாரு அதே போல் தெலுங்கு மலையாளம் கன்னடம் இந்தி இது போன்ற மற்ற மாநிலங்களை சேர்ந்த அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் இருப்பாங்கல்ல அவங்களும் கலந்துக்கிறாங்க இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இப்போ இந்தி சார்பாக ஒருத்தவங்க வந்து இருப்பாங்கல்ல அவங்க வந்து இந்தியில மட்டும்தான் பேசுறாங்க இந்தியில பேசினவுடனே எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆமா இதே எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ தமிழ்ல இருந்து ஒரு ஆசிரியர் போனார்ல அவர் வந்து ஒரு நிமிஷம் நிறுத்துங்க நீங்க பேசுகிற இந்தி எனக்கு புரியல நீங்க வந்து ஆங்கிலத்தில் பேசுனீங்க அப்படின்னா எனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெட் பண்ணி கேட்குறாரு இல்லை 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 நான் ஹிந்தி தான் பேசுவேன் ஹிந்தி மட்டும்தான் பேசுவேன் என்னால எல்லாம் பேச முடியாது ஒருவேளை நீங்க இங்கிலீஷ்ல பேசணும்னு சொன்னீங்கன்னா நான் மயக்க கழட்டி வச்சுட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து ட்விட் பண்ணிட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க உடனே அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய அந்த ஆங்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை கோவப்படாதீங்க நான் வேணா அவங்களுக்கு மொழி பெயர்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க மொழி பெயர்க்கிறாங்களா அப்படின்ட்டு இப்ப இதையும் யாருமே கேட்கல கன்னடம் தெலுங்கு மலையாளம் எல்லா வல்லுநர்களும் இருக்காங்க யாருமே எதுவுமே கேட்கல ஆனா நம்ம தமிழ்நாட்டில இருந்து போனார்ல ஒரு செய்தி ஆசிரியர் அவர் வந்து சரிப்பா நீ அவங்களுக்கு வந்து மொழி பெயர்த்து கூட எனக்கு ஒண்ணு பிரச்சனை இல்லை நானும் தமிழ்ல பேசுறேன் நீ வந்து இதையும் மொழி பெயர்த்து சொல்லணும் ஐயா எனக்கு தமிழ் தெரியாத என்ன பண்றது அப்படின்றாரு அப்போ இங்க வந்து ஒரு தமிழர் கேள்வி கேட்ட உடனே ஒரு மலையாளத்தை சேர்ந்தவங்களும் தெலுங்கு கன்னடம் எல்லாரும் அப்ப நாங்களும் எங்களோட தாய்மொழி தான் பேசுவோம் அப்படின்னு சொல்றாங்க அப்போ அந்த இடத்திலையும் ஒரு இந்தி திணிக்கப்படுது அந்த இந்தி திணிப்பும் அங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழனால் தான் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு கற்பிக்கப்படுது ஆக ஒரு பகுத்தறிவு நிறைந்த சமூகமாக தான் நம்ம இருக்கிறோம் அதை நம்மளுடைய தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நமக்கு வந்து பாடமாக கற்பித்து கொண்டு விட்டு சென்றிருக்கிறார்கள் அவர்களுடைய வழிநடத்தலின் பேர் இன்னைக்கு தளபதி அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்கிறாங்க இப்படியாக இந்தியை திணிக்க பல்வேறு விஷயங்கள் நடக்குது ஆக இன்னைக்கு வந்து தமிழர் அப்படின்னா வெளிநாட்டில் யார் அங்கே சொல்வாங்க தமிழர்னா யார் தமிழர் யார் அப்படின்னு கேட்டால் மலேசியாவை பொறுத்தளவில் சாரி மன்னிச்சுக்கோங்க இன்னைக்கு உலக அளவில் இந்தியர் அப்படின்னா யார் அப்படி சொல்லுவாங்க யாரை சொல்லுவாங்க அப்படின்னா மலேசியாவை பொறுத்தளவுல தமிழர் தான் தம் இந்தியர் அதே போல் சிங்கப்பூரை பொறுத்தளவில் தமிழர்னா தான் இந்தியர் அதே போல இன்னைக்கு ஸ்ரீலங்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய இரண்டாவது ஆட்சி மொழி தமிழ் அவங்களுடைய பாஸ்போர்ட்லயும் தமிழ் இருக்கு சீனாவில் அவங்க வந்து ஒரு வானொலி வச்சிருக்காங்க இதுவரைக்கும் இந்திய மொழிகள்ல தமிழ்ல மட்டும்தான் வானொலி வச்சிருக்காங்க இந்த சிங்கப்பூர்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய துறை சார்ந்த நிறைய நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடியவங்க தமிழர்களா இருக்காங்க கிட்டத்தட்ட ஆறுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல தமிழ் வந்து அலுவல் மொழியா இருக்குது இருநூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல தமிழர்கள் வாழ்றாங்க ஜப்பான்ல கூட நிறைய அறிவிப்பு பலகை வந்து தமிழ்ல தான் வச்சிருப்பாங்க இந்தியர் என்றால் தமிழர் என்பதுதான் தெரிகிறது ஆக வந்து வந்து தமிழ் அப்படி படிக்கணும் இந்திய எல்லாரும் ஆனா உண்மையிலே தமிழ் மூலியமா தான் உலகிற்கு இந்தியா அடையாளப்படுத்தப்படுகிறது அப்படிங்கறத புரிஞ்சுகிட்டீங்கன்னா நீங்க வேணா தமிழை வேணா எல்லாருக்கும் கத்துக் கொடுங்க நாங்களும் வந்து கத்துக் கொடுக்க தயார் இதுதான் ஒரு விஷயமா முன்வைக்கப்படுது உலகை இணைக்கும் ஒரு மொழியாக தமிழ் இருக்குது சரி ஓகே மொழியில தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்ததா படிக்கிற விஷயத்தில் ஏகப்பட்ட விஷயம் இவங்க என்னடானா நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம என்ன பண்றோம் கல்வி வேலை வாய்ப்பு எல்லாத்துலையும் முன்னுரிமை பெற்று முன்னாடி வந்துட்டோம்ல அதனால இப்போ அதை எப்படி வந்து அவங்க வந்து புகுத்தி அதை தடையா ஆக்குறது அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு தான் இந்த மும்மொழி கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க மும்மொழி கொள்கை என்றால் என்ன அதாவது தாய்மொழி ஆங்கிலம் தவிர்த்து மூணாவதா ஒரு மொழி படிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இதுதான் அப்படின்னு சொல்றாங்க ஏன் நீங்கள் அதை வந்து இது பண்ணுறீங்க வேற எந்த மொழி வேணால் படிக்கலாம் அப்படின்றாங்க சரி ஓகே எனக்கு வந்து போஜ்புரி படிக்கணும்ப்பா போஜ்புரிக்கு நீங்கள் போஜ்புரி அப்படிங்கிற மொழிக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கீங்க போஜ்புரிக்கு எவ்வளோ ஆசிரியர்கள் இருக்காங்க ஏன் இந்த பித்தலாட்டம் போஜ்புரி அப்படிங்கிற ஒரு மொழியை அழிச்சது நீங்கள் தான் வந்து இந்தியை திணிப்பதற்காக தான் இவ்வளவு வேலைப்பாடுகளையும் செய்றீங்க இன்னைக்கு வந்து பழைய பஞ்சாங்கத்தை கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு நம்ம பிளஸ் டூல வந்து பொது தேர்வு எழுதுறோம் டென்த்ல பொது தேர்வு எழுதுறோம் இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு எதுக்கு இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன் மும்மொழி கல்விக் கொள்கை அப்படின்னா வெறும் இந்திய படிக்க சொல்றாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனால் உண்மை அது கிடையாது உள்ள நிறைய சரத்துகள் இருக்குது என்ன அப்படின்னா இப்ப மூணாவதுல பொது தேர்வு நடத்துவாங்க இல்லையா அங்க பாதி பேர் ஃபெயில் ஆகி டிராப் அவுட் ஆயிடுவாங்க அதுக்கப்புறம் அஞ்சாவது அஞ்சாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆகி அங்க டிராப் அவுட் எட்டாவது எட்டாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆயிட்டா டிராப் அவுட் நம்ம வந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் போர்டு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது எதற்கு எட்டு வரைக்கும் படிச்சிட்டோம் பத்தாவது படிச்சுட்டோம்னா ஏதாவது அரசு வேலைக்கு கூட வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சரத்தை தான் நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆனால் இவங்க வந்து எல்லாத்தையும் அங்கங்கே நிறுத்திடணும் ஏன்னா நம்ம கல்வியிலே வேலை வாய்ப்புலேயும் முன்னிலைல இருக்கும்ல சரி எட்டாவதுல பாதி பேர் ஃபெயில் ஆயிருவாங்க நின்றுவாங்க பத்தாவது அதில் கொஞ்சம் பேர் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா அவங்களையும் நின்றுவாங்க அப்புறம் பன்னெண்டாவது அங்கேயும் பாதி பேர் நின்றுட்டாங்கன்னா முன்னாடி அவங்களோட மூணே மூணு பர்சன்ட் இருக்காங்கல்ல அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் அந்த மூணு பர்சன்ட் மட்டும் போய் வந்து காலேஜ் படிப்பாங்க இதுதான் அவர்களுடைய எண்ணம் ஆக நம்ம இப்போ சரி இப்போ ட்ராப் அவுட் ஆனவங்களாம் என்ன செய்வாங்கப்பா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தான் குலக்கல்வி திட்டம் இருக்குல்ல உங்க அப்பா அம்மா என்ன வேற செஞ்சாங்க அதை போய் செய்யுங்க தான் அவங்களுடைய எண்ணம் ஆக நம்ம வந்து படிச்சு முன்னேறி ஒரு கேள்வி கேட்கறோம் அது வந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது ஆக இவங்களையும் படிக்காம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களும் கேள்வி கேட்க மாட்டாங்க நம்ம என்ன சட்டம் வேணா நிறைவேற்றிக்கலாம் என்ன வேணா பண்ணிக்கலாம் யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க இப்போ தமிழ நாங்க வளர்க்குறோம் வளர்க்குறோம்னு மாத்தட்டிக்குறாங்களே ஏதாவது ஒரு சட்டம் தமிழ்ல கொண்டு வந்திருக்காங்களா மூன்று குற்றவியல் சட்டத்தை மாத்துனாங்க தமிழ்ல இருந்து இந்திக்கு அதே போல ஜன் தன் யோஜனா என்னென்னமோ பேரு ஒரு திட்டமும் என்ன திட்டம் அப்படிங்கறதே நமக்கு தெரியாது ஆனா இன்னைக்கு தமிழ் எடுத்துக்கோங்களேன் மக்களை தேடி மருத்துவம் மகளிர் உரிமை தொகை தமிழ் புதல்வன் இந்த திட்டங்களுடைய பெயர்கள் சொல்லும் உங்களுக்கு என்ன திட்டம் அப்படிங்கறது புலப்படுது இல்லையா ஆனால் இவங்க இந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதன் வாயிலாக சமஸ்கிருதத்தை புகுத்தி மீண்டும் நம்மளை ஆரிய கலாச்சாரத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வேலைப்பாடுகளில் தான் இவங்க ஈடுபட்டு இருக்காங்க இப்படியாக புதிய கல்விக் கொள்கையில இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு புதிய கல்விக் கொள்கையில இப்போ நம்ம இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருக்கணும் இத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கு இது இவ்வளோ டீச்சர் இருக்கணும் அதே போல் காலை உணவு திட்டத்தை வந்து நல்ல சத்தான உணவாக கொடுக்கணும் இதெல்லாம் அதனுடைய அம்சங்களாக இருக்குது எங்க நம்ம தமிழ்நாட்டில் பதினான்கு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க ஐம்பத்து அஞ்சு கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பார்த்து டெல்லியில இருந்து வந்து பார்த்துட்டு குறிப்பிடுத்துட்டு போனாங்க இதை தாண்டி கனடால இருந்து வந்து காலை உணவு திட்டம் எப்படி செயல்படுத்தப்படுது அப்படின்னு வந்து குறிப்பிடுத்துட்டு போனாங்க நாங்க பண்ணிட்டோம் ஹலோ மிஸ்டர் மோடி சார் நீங்க படிச்ச ஸ்கூல்ல எங்க அப்பா ஹெட் மாஸ்டர் சார் அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அது தெரியாம இப்ப வந்து மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரியத்தை புகுத்துற வேலைப்பாடு எல்லாம் பெரியார் மண்ல அண்ணா பிறந்த மண்ல முத்தமிழறிஞர் கலைஞர் மண்ல அவர்களின் பால் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தளபதி பிறந்த வேலைக்கே ஆகாத விஷயம் நீங்க சுத்தி மூக்க சொட்டாலும் எதுவுமே நடக்காது என்ன பண்ணாலும் அதற்கான தீர்வு உடனடியாக கொடுக்கப்படும் சரி இதுலதான் அப்படின்னா இப்போ என்ன பண்ணாலும் கேள்வி கேட்கறாங்க அப்ப எம்பிய குறைச்சுற வண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டுதான் அந்த தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இப்ப கொண்டு வந்திருக்காங்க என்ன அப்படின்னா தொகுதி மறுவரை என்றால் என்ன அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் ஒரு வீட்டில் வந்து அம்மா அப்பா இருக்காங்க அந்த அம்மா அப்பாவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க இப்போ என்னன்னா அந்த ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க ஏற்கனவே மொதல் பையனுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க ரெண்டாவது பையனுக்கு நாலு பசங்க இருக்காங்கப்பா நல்லா செட்டில்டான ஒரு ஃபேமிலி அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இப்போ அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க பசங்களுக்கு சொத்து பிரிச்சு கொடுத்துட்டு நம்ம நிம்மதியா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க இப்போ ரெண்டு பிள்ளைங்களையும் கூப்பிட்டு ஏப்பா உனக்கு ரெண்டு பிள்ளை தான் இருக்கு ஆனாலும் நீ ஒரு முப்பது சதவீதம் சொத்து வச்சுக்கோ பாவம் இருக்கு அவனுக்கு ஒரு எழுபது சதவீதம் சொத்து கொடுத்துடலா யாராவது நடந்துட்டு இருக்குது அடிப்படையில் ஒரு தொகுதிக்கு ஒரு எம்பி அப்படின்றத வகுக்கிறாங்க இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இந்திரா காந்தி காலத்துல எமர்ஜென்சி பீரியட் கொண்டு வந்தாங்கல்ல அப்ப வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து அமலுக்கு வருது அதை வந்து தமிழ்நாடு கேரளா போன்ற தென் மாநிலங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க முறையாக கடைபிடிக்கிறாங்க அதை கடைபிடிச்சதன் விளைவு இன்னைக்கு நம்ம கல்வி வேலைவாய்ப்புலாம் முன்னிலையில் இருக்கோம் ஓகே தான் இப்போ யாரும் அந்த விஷயத்தை சொல்ல இப்போ என்னென்னா வட மாநிலத்தை சேர்ந்தவங்க இதை எதையுமே கடைபிடிக்கலை அதனால அவங்களுடைய அந்த மக்கள் தொகை எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு இப்ப என்ன அப்படின்னா இவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில அந்த தொகுதியை வந்து பிரிச்சாங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் அப்படினா ஒரு எட்டு லட்சம் மக்கள்னு வச்சுக்கோங்களேன் எட்டு லட்சம் மக்களுக்கு ஒரு மக்களவை தொகுதி அதே போல இன்னொரு பகுதியில் ஒரு எட்டு லட்சம் மக்களுக்கு ஒரு மக்களவை தொகுதி அப்படின்னு தான் வரும் இப்ப நம்மளுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்காங்க முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதி இருக்குது இப்ப என்ன சொல்றாங்கன்னா நாங்க வந்து கணக்கெடுத்தாலும் உங்களுக்கு எம்பிக்கள் குறையாது அப்படின்றாங்க எங்களுக்கு எம்பிக்கள் குறையாது சரி ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் தான் எண்பது மக்களவை தொகுதி வச்சிருக்காங்க அவங்கதான் டாப்ல இருக்காங்க அதுக்கடுத்து பீகார் அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா இவங்களுக்கு ஏற்கனவே எம்பிக்கள் அதிகம் இன்னும் கொஞ்சம் கூட்டினீங்கன்னா இதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட்டிட்டோம் அப்படின்னா நாடாளுமன்றத்துல ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க நம்மளாம் எதிர்த்து பேசினா என்ன பேசலனா என்ன நேற்று முன்னிலையில நாடாளுமன்றத்தை பார்த்துருப்பீங்க வக்ப சட்ட திருத்தத்துக்கு நம்ம ஆறு வாரம் கத்திக்கிட்டு இருக்கோம் அவங்க பாட்டுக்கு நள்ளிரவு ரெண்டு மணிக்கு சட்டத்தை வந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க அதுதான் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும் எக்ஸாம்பிள் மணிப்பூர் தொகுதி எடுத்து மணிப்பூர் எடுத்துக்கோங்க மணிப்பூர் மாநிலம் இன்னைக்கு வரைக்கும் பத்திக்கிட்டு எரியுது ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துருச்சு ட்ரம்ப் பொறுப்பேற்றப்போ அமெரிக்காவுக்கு போன டைம் இருந்த நம்ம மோடி அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மணிப்பூர் போறதுக்கு டைம் இல்ல பொழுத்துறது என்ன பண்றது அதனால இப்ப வரைக்கும் போய் பார்க்கவே இல்லை ஆனால் ஏன் இவரு இவங்க இவ்வளோ அமைதி காக்கிறாங்கன்னா மணிப்பூர்ல ரெண்டே ரெண்டு மக்களவை தொகுதி தான் ரெண்டு மக்களவை தொகுதி வச்சுட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்ற முடியாது அவங்களுக்கு உத்தரப்பிரதேசமும் பீகார் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் தான் தேவை இன்னைக்கு பீகார் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் தான் உங்களுக்கு தேவைப்படுது அதனால அதை வச்சு அவங்க சட்டத்தை நிறைவேற்றிருப்பாங்க அதற்குத்தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் குரல் கொடுக்கிறாங்க முதல் குரல் கொடுத்து ஏழு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் மூலம் வலியுறுத்தப்பட்டுச்சு இங்கிருந்து பிரதிநிதிகள் அனுப்பிச்சு அவங்களை வரவழைச்சாங்க கிண்டில தான் மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடந்துச்சு அந்த கூட்டத்தின் முடிவில் தெலங்கானா முதலமைச்சர் ரேவிந்த் ரெட்டி அடுத்த கூட்டத்தை ஹைதராபாத்ல நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த அப்படிங்கிறது விகிதாச்சார அடிப்படையில் நடந்தால் மட்டுமே எந்த மாநிலங்களின் உரிமையும் பறிக்கப்படாது இவர்கள் சொல்வது போல மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஒருவேளை ஒரு வேலை நடந்துச்சு அப்படின்னா தென் மாநிலங்களின் குரல் விலை நசுக்கப்படும் அவர்களுக்கு தேவையான அனைத்து சட்டங்களையும் பீகார் மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசம் போன்ற மாநில எம்பிக்களை வச்சு அமல்படுத்திக்கிட்டு நீங்க என்ன வேணா கத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு இருந்துருவாங்க இன்றும் பிற மாநிலங்கள் மகாராஷ்டிரா அதே போல பஞ்சாப் தெலங்கானா இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய மாநில மொழி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க ஏன் அதற்கு எடுத்துக்காட்டு யாரு தமிழ்நாடு இன்னைக்கு நம்மளுடைய மொழிக்காக நம்ம போராடுறோம் நம்மளுடைய மொழி நம்ம மாநிலத்துல ஒரு சிறந்த மதிப்பு இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து யாராவது ஒருத்தர் மொழிக்காக உயிர் விட்ட வரலாறு இருக்கா மொழிக்காக உயிர் விட்ட வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து எழுதப்பட்டது பச்சிடம் கை குழந்தைகளை கையில வச்சுக்கிட்டு போராடிட்டு பெண்கள் சிறைக்கு சென்றார்கள் அப்படிங்கிற வரலாறு தமிழ்நாட்டில் எழுதப்பட்டது ஆக தமிழுக்காக உயிர் நீத்தவர்கள் தம் மொழிக்காக உயிர் நீத்தவர்கள் தமிழர் என்ற பெருமை நமக்கு இருக்குது இதை நம்ம புரிந்து கொண்டு பேசணும் இன்னைக்கு இந்தியா வந்து தேசிய மொழியாக்கணும்ன்றாங்க சதவீத மக்கள் ஒரு மொழியை பேசினா மட்டும்தான் ஒரு மொழியை வந்து ஆக்க முடியும் எல்லா பக்கமும் போய் இந்தி தேசிய மொழி இந்தி தேசிய மொழி இந்தி தேசிய சொல்ல முடியும் மகாராஷ்டிரில நின்று சொல்ல முடியும் பீகார்ல நின்று சொல்ல முடியும் உங்களால தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கால் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா முடியாது எங்களுடைய பெரியார் மண்ணை யாரும் அதற்கு அனுமதிக்க மாட்டார்கள் அதற்கான அடித்தளத்தில் தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இளம் தலைவர் அவர்கள் போராடிக் கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து போராடுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்று வாய்ப்பளிந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்